வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது ருணம் ரோகம் சத்ரு D six chart second part. அதாவது டி சிக்ஸில் செவ்வாய் உச்சமாகிறது. இதை இரண்டு நிலைகளில் ஆராய்வோம். இவர் எந்த வேலையிலும் மிகுந்த ஈடுபாட்டுடன் செய்வார். ஒரு வேலை முடியும் வரை ஓய மாட்டார். ஆக கர்மமே கண்ணாயினார் என்ற நிலை. மூன்றில் செவ்வாய் பிடிவாதத்தை கொடுக்கும். ஆக ஒரு வேலையை பிடிவாதமாக முடித்து அதை செயல் வடிவில் கொண்டு வர வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். ஆக முடித்து விட வேண்டும் என்ற ஒரு முனைப்பு. ஆக இதை அதைத்தான் அவர்கள் டி சிக்ஸ் சொல்லுவார்கள், இந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுவீர்கள் என்று. டி சிக்ஸ் சொல்லும்போது எதிர்பாராத சேலஞ்ச் என்பார்கள். செவ்வாய் அப்படி இருக்கும்போது அது ஏழாம் இடமாக அமையும் போது உன்னுடைய பார்ட்னரால் நீ ஒரு எதிர்பாராத ஒரு சேலஞ்சை நீ வெளிநாட்டில் சந்திக்க நேரும் என்பதுதான் இதன் இன்டர்பிரட்டேஷனின் நிலை. ஆக ஒவ்வொன்றையும் நீங்கள் துருவி துருவி பார்க்க வேண்டும். ஆக இவர் பேச்சு இரண்டாவதாக கவனிக்கும் பொழுது இவர் பேச்சில் கோபம் வெளிப்படும். மூன்றாம் இடம் என்பது கம்யூனிகேஷன் சொல்வார்கள். பொதுவாக ஒரு சிறுதூர பயணம் ஒரு கம்யூனிகேஷன். ஆக உங்களுக்கு ஒரு வேலையை நீங்கள் செய்யும் பொழுது இந்த மாதிரி சில சங்கடங்களை பிறரால் சந்திக்க நேரிடும். அப்போ உங்களுக்கு கோபம் வரும். அது புதன் நட்சத்திரத்திற்கால் தணிந்து போய்விடுகிறது, அவ்வளவுதான். ஆக இது ஒரு டென்ஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கின்றது. அந்த செவ்வாய் திசையில் அதிநவீன உபகரணங்களை வைத்து வேலை விரைவாக செய்யும் நிலையும் ஏற்படுகின்றது. அதே வேளை இந்த மெஷினரியால் சில ஆபத்தையும் சந்திக்க நேருகின்றது. மூன்றில் இருப்பதால் கண்ணில் இரும்புத்தூள் பட்டு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலை. ஆறில் ராகு காப்பாற்றியது. அடுத்தது குரு டி சிக்ஸில் உள்ள நிலை, அதாவது அது ஆறில் இது ஏழில் இருக்கின்றது. இதன் அர்த்தம் உன் வேலையில் நீ சிலருடன் சேர்ந்துதான் செய்ய வேண்டும். சில ஒரு ஜோதிட ஜோதிடனோட தொழில் வல்லுநர் தொழில் வல்லுநரோட நாம் நம்மளுடைய எக்ஸ்பர்ட்டை நமக்கு அப்பா அவங்க குருவாக அமைகிறார்கள். ஆக குருவே உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்து அந்த தொழிலில் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவதற்கு அவர் உறுதுணையாக இருக்கின்றார். இந்த குரு அந்த ஒரு துணையை தந்து அறிவை மேம்படுத்துகின்றது. அதே நேரம் குரு சார்ட்டில் ராசியில் ஆறு. ஆக ஒரு திடீர் பணவரவையும் அது குறிக்கின்றது. மேலும் அதேவேளை நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் அந்த புதன் புத்தியில் வரும் பொழுது நடக்கும். புதன் இந்த சார்ட்டில் ஆறாக இருப்பதால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய் வீடாகின்றது. அப்போ இந்த புதனாகப்பட்டது பதினோராம் இடமாக டி சிக்ஸில் அமைந்து விடுகின்றது. அதே வேளை எட்டாகவும் அமைந்து விடுகின்றது. அப்போ என்ன ஆகும்? ஆறு எட்டு எட்டு ஆறு இப்படி ஒன்று மாறி வரும் பொழுது அதன் தாக்கம் இல்லாமல் போய்விடும். அதுதானே, அதாவது ரெண்டு நெகட்டிவ் சேர்ந்தால் ஒரு பாசிட்டிவ். ஆக உங்களுக்கு இந்த எட்டு பதினொன்று எப்போதுமே இந்த மூன்று எட்டு பதினொன்று மூணுக்குள்ள, அதாவது மூணுக்குள்ளது எட்டு பதினொன்று, மூணு ஆறு எட்டு பதினொன்று இவைகள் மாறி இருக்கும் பொழுது ஒன்றை ஒன்று, அதனால் பாதிப்பு அதிகம் ஏற்படாது. டி சிக்ஸில் ஆறில் புதன், அது எட்டுக்கு ஒரே விட ஆகின்றது. ஆக என்ன ஆகும்? பாதிப்பும் பாதிப்பும் சேர்ந்தால் நோய் குணமடையும் என்று பொருள். ஆக புதன் தசையில் நோ புதன் புத்தியில் நோய் ஏற்பட்டு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் என்று அர்த்தம். அதான் எப்போதுமே அந்த ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருப்பது மற்ற வழி வகையில் உங்களுக்கு ஒரு பாதகத்தை கொடுத்தாலும் இது இந்த நோய் சம்பந்தப்பட்ட வகையில் சாதகமாகத்தான் அமையும். அதுதானே விபரீத ராஜயோகம். மற்ற வகை மற்ற மற்ற சார்ட் எத்தனை, மொத்தம் அறுபது சார்ட், ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது சார்ட்டில் அது ஒரு அசுப பலனை கொடுத்தாலும் இந்த ஒரு சார்ட்டில் அது நிவர்த்தி ஆகிவிடுகிறது. ஆறு எட்டு பன்னெண்டு நிலை. ஆஸ்பத்திரிக்கு போனாலும் ஏதோ கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்துடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நாம் வயசாகி இருக்கிறது ரொம்ப பேஜார், ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி ஆகணும். நம்ம கதையை நீடிச்சது தானே அந்த கிரகங்கள். அவர் சொல்லுவது போல் நவக்கிரகங்களின் நாட்டியங்கள் என்று அவர் சொல்லுவார். ஒரு பழுத்த ஒரு ஆன்மீகவாதி, அவர் புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுவார், புவனேஸ்வரி ஐயா அவர்கள், அதாவது நவக்கிரகங்களின் நளினம் என்று நாட்டியம் என்று ஒரு புத்தகம் போட்டார். அதில் சொல்லியிருப்பார், நம்மளை வச்சுத்தான் அவர்கள் டான்ஸ் ஆடுவார்கள் என்று. அதுதான் உண்மை. அதனால தான் அவர்கள் நம்மை அப்படி அப்பப்போ அப்படி வந்து நம்மளை பயமுறுத்திட்டு போகிறது. ஆக இந்த ஏழு பன்னெண்டு செவ்வாய் குறிப்பதால் ராசி சார்ட்டில் அது அந்நிய இதில் மூன்றில் இருக்கின்றது, டி சிக்ஸில் மூன்றில் இருக்கின்றது. அதே வேளை அங்கே ஏழு பன்னெண்டுக்குள்ளது ஏழில் இருக்கின்றது. அப்போ என்ன ஆகிவிட்டது? நீங்கள் சின்ன ஒரு லெக்சராவது நீங்கள் உங்கள் கம்பெனியில் கொடுக்க நேரலாம். ஒரு மிஷினரிஸை பற்றியோ, இல்லை இதை இப்படி செய்யலான்ற ஒரு ஐடியாவையோ, இதை இப்படி யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்களே ஒரு சின்னதாக ஏதோ ஒரு ஐட்டம் ஒன்று ஒரு ஐடியாவால் செஞ்சு அவர்களுக்கு கொடுத்து உதவலாம். அந்த நிலை நடந்தது கிளீனிங் ஒர்க்கில். ஆக உங்களுக்கு இந்த மாதிரி பலவிதமான அனுகூலங்கள் என்ன, நாம் என்ன வேலை செய்கின்றோம், பாஸ்ட் கர்மா என்ன, அதை எப்படி அனுபவிக்கின்றோம் என்பதை இந்த டி சிக்ஸ் உங்களுக்கு காட்டிவிடும்.
ஆக முற்பிறவி டி சிக்ஸில் பன்னெண்டாம் இடம் என்பது பொதுவாக பன்னெண்டாம் இடம் பழைய பிறவியை குறிக்கும். அங்கே சுக்கிரன் இருப்பது, இந்த சுக்கிரன் டி சிக்ஸில் நாலில் இருக்கின்றது வக்கரமாக. அப்ப என்ன ஆகிறது? பன்னெண்டு நாலு தொடர்பு, ரெசிடென்ஸ் இன் ஃபாரின், வேலை சம்பந்தமாக வெளிநாட்டில் நீங்கள் தங்க நேரலாம். அடுத்தது நீங்கள் அந்த வாகன சம்பந்தப்பட்டதை நாலாம் இடம் சுக்கிரன் வக்கரன் பன்னெண்டு என்பது அங்கே உங்களுக்கு நீங்கள் ட்ரைனிங்கை எடுக்க நேரலாம். அது பற்றி மேலும் அறிவை விருத்தி செய்து கொள்ள நேரலாம் என்று அர்த்தம். இதுதான் நடந்தது. இப்படி ஒவ்வொரு வர்க்க சார்ட்டையும் அலசி பார்த்து பலன் பார்க்கணும். செகண்ட் பார்ட்டில் இது வந்ததா நீங்கள் பாதியிலே ஃபர்ஸ்ட் பார்ட்டை மிஸ் பண்ணிட்டு செகண்ட் பார்ட்டை பார்க்கக்கூடாது, அதோட கண்டினியூட்டி போயிடும். ஆக நீங்கள் ஒவ்வொரு சார்ட்டும் ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் என்றால் படித்தால்தான் புரியும். ஆக நாம் நமது திறமையை யோசித்து யோகிக்கும் போதுதான் திறமை பளிச்சிடும். டிவியில் பணம் கேட்ட பிறகு நாம் ஏன் அப்படி அவர்கள் சொன்னார் என்று எப்பாவது ஃப்ரீயாக இருக்கும்போது யோசிக்கலாம். அப்போதான் உண்மை புலப்படும். நீங்கள் ஒரு பெரிய இன்டர்பிரட்டர், அதாவது யூகியாக முடியும். பிறகு சர்வசாதாரணமாக பார்த்த மாத்திரம் நான் முன்பே சொன்னேன் இல்லையா, அந்த டிசீஸை பற்றி இப்படி இப்படி வரலான்னு டக் டக்குன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அது உங்களுக்கு பிற்பாடு வார மாத வருட எல்லாம் இந்த பலன்களை சொல்லும்போது சர்வ சாதாரணமாக ஆகிவிடும். நீங்கள் ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்து எழுத ஆரம்பித்தாலே உங்கள் எண்ணெய் குதிரை எண்ணம் குதிரை ஓட ஓட உங்கள் பேனா பல மைல் தூரத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். அந்த அற்புத நிகழ்வை நீங்கள் உங்கள் கண் முன்னே நீங்களே காணலாம். இது சத்தியம், உண்மை, அனுபவத்தில் உணர்ந்தது. நீங்களே அசந்து வியந்து போவீர்கள். அது உங்கள் எண்ணம் செயல் வடிவம் எடுக்கும் உன்னத நிலை அல்லவா அது. ஆக ஜெனட்டிக் டிரான்ஸ்மிஷன் ஆஃப் ஹேபிட்ஸ் பற்றி கூறும் பொழுது அது என்னவென்று பார்ப்போம். உலகில் ஒரு குறிப்பிட்ட நாட்டு குழந்தைகள் தான் ஐக்கியூவில் முன்னிலையில் இருந்தார்கள் என்று முப்பது வருடத்திற்கு முன்பு பார்த்தோம். இப்போது நிலைமை மாறி இருக்கும். அந்த காலத்தில் உள்ளது கணக்கை இப்போது பார்ப்போம். அந்த நாட்டு தாய்மார்கள் ஒன்றரை வயதில் குழந்தைகளுக்கு பள்ளிக்கு அனுப்பி வடிவங்களை ஆரம்ப பாடமாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதாவது ஆர்டிஸ்ட் என்பவன் அவன் தன் வாழ்க்கையே டிசைன் பண்ணி கொள்வான் என்று மேலை நாட்டு பத்திரிகைகள் படித்தது. அதே அதனால தான் அவர்கள் சொல்லுகிறார்களோ என்று தோன்றுகின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த குழந்தைகள் பள்ளியில் இருக்கும் போட்டோ எடுத்து பத்திரிகையில் போட்டிருந்தார்கள். அதில் எல்லா குழந்தையும் சொல்லி வைத்தார் போல் அந்த போர்டையே பார்க்கின்றது, அந்த டீச்சரையே பார்க்கின்றது. இது அசாத்தியம், நடக்கவே நடக்காது. ஏதாவது ஒரு குழந்தை பென்சிலை பார்க்கும், பேனாவை பார்க்கும், அல்லது அந்த குழந்தையாவது பார்க்கும், அல்லது புக்கை எடுத்து பார்க்கும், அல்லது பின்புறமாக திரும்பி வேடிக்கை பார்க்கும். இதுதான் நிகழும் நாம் காண்பது. ஆனால் அங்கே அந்த போட்டோவில் இருப்பது அதை நினைக்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கின்றது. இதில் இன்னும் ஒன்றையும் கவனிக்க வேண்டும். அது அந்த நாட்டு, அதாவது ஒரு புத்தகம் பப்ளிஷ் பண்ணுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். அது எந்தெந்த நாட்டில் போ சொன்னால் London, Paris, Amsterdam, New York, Sydney, இன்னொரு கண்ட்ரி மறந்துட்டேன், பிரான்ஸில் பாரிஸ் சொல்லியாச்சு. ஆக ஒரே பாடத்திட்டம் வச்சிருக்கிறார்கள். அதில் இன்றைய சிபிஎஸ்சி சிலபஸ் என்று சொல்கிறோம் அல்லவா, எல்லா கிராஃப்ட் ஒர்க்கும் இருக்குது அதில். அதாவது மண்பாண்டம் செய்தல், டைல்ஸ் செய்தல், சிறு சிறு பொம்மைகள் செய்தல், ஜிக்ஸாக் பொம்மை எல்லாம் சின்ன பிளைவுட்டில் செய்வாங்களா அது, நகை செய்தல், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்ன சின்ன ப்ராஜெக்ட், ஆர்ட் ஒர்க், கலரை பற்றி டீப்பாக ஈஸியாக புரிந்து கொள்ளும்படி. ஆக பத்தாவது படிக்கும் பொழுது அந்த மாணவனுக்கு அவனுக்கு தெரியாத கிராஃப்ட் ஒர்க்கே இல்லை. பேப்பர் ஓரிகேமி என்பார்களே, பேப்பரில் டிசைன் பண்ணுவது, மோல்டு எடுப்பது, ரப்பர் மோல்டு, பிளாஸ்டிக் மோல்டு, களிமண்ணில் மோல்டு, இப்படி leather work, embroidery work, screen printing work, உலகத்தில் எவ்வளவு கலை தொழில்கள் உள்ளதுவோ அவற்றை சுருக்கி மிக எளிதாக குழந்தைகள் புரிந்து கொள்ளும் வண்ணம் அந்த புக் பப்ளிஷ் விடப்பட்டது இந்த நாடுகளில். அதனை நமது இந்தியாவில் அதாவது அப்ளைடு ஆர்ட் என்று ரெண்டு புத்தகம் போட்டாங்க. அதாவது ஜேவி நவ்லா கேன்கோ பாம்பே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் போட்டார்கள். அந்த இரண்டு புக்குமே நீங்கள் பார்த்தீர்களானால் சேம் டைப், எல்லாமே இந்த மாதிரி ஒரு வொக்கேஷ்னல் ட்ரைனிங் தான் இருக்கும். அது குழந்தைகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏனென்றால் அது ஒரு ரெண்டு மூன்று பக்கத்திலேயே ஒரு பொம்மை செய்வதை போட்டு விடுவார்கள். அப்போ என்ன ஆகுது, ஒரு பெற்றவங்களே அதை பார்த்தாங்கன்னா ஃபோர் ஆர் த்ரீ ஸ்டேஜஸ், ஒரு அஞ்சாறு ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க எல்லாம் படத்தில். அதை இவங்க பார்த்தாங்கன்னா குழந்தைய சொல்லி கொடுத்துடலாம். ஸோ அவங்க டீச்சிங்க்குன்னு அனுப்ப வேண்டிய தனியாக செப்பரேட்டாக அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பெரிய கைடு. அந்த புக்கு தனது தாயாருக்காக அவர் டெடிகேட் பண்ணியிருந்தார். அண்ட் பெட்ரோ டே லூமாஸ் என்னமோ ஒரு லாமாஸா என்னமோ வரும் அது அந்த புத்தகம். பெட்ரோ டி லா எல் டா லாமாஸா என்னமோ வரும். நீங்கள் அதை இது பண்ணி பார்த்தா தெரியும் இன்டர்நெட்டில். அதை அப்ளைட் ஆர்ட் என்று பெட்ரோ டி லாமாஸ் ஏதோ வரும். அதை நீங்கள் வந்து புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது. அதில் என்னென்ன, ஆக இப்படி ஒரு கலை நுணுக்கம் வந்தால் அது ஒரு பெரிய பொக்கிஷம். அது இது வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐந்து வருடத்துக்கு முன்பே பப்ளிஷ் பண்ணப்பட்டதா? அப்போ எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குது. நாம் நூற்றி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இப்போ தான் நம்ம அதுக்கு வர்றோம். காரணம் என்னவென்றால் அது சூழ்நிலை அந்த மாதிரி ஆகிவிடுகின்றது. இப்பொழுது நாம் ஏஐக்கு வந்து விட்டோம். உதாரணமாக நீங்கள் ஏஐ பார்த்தீங்கன்னா நானோ பனானான்னு போட்டிருப்பாங்க. அதில் ஃபோட்டோகிராமெட்ரி என்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபோட்டோகிராமெட்ரி மெத்தட் என்னென்னா, ஜெர்மனியில் கான்ஜியஸ் கம்பெனி ஸ்கெட்ச் மாஸ்டர் என்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரேஞ்சில் சேல் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியாது, நாசாவுக்கெல்லாம் லென்ஸ் தயார் பண்ணுறது வேர்ல்டு ஃபேமஸ் கால்ஜியஸ் லென்ஸ், அடுத்தது லூசிடா, அது ரெண்டும் தான். ஆக அந்த மிஷின் வந்து அப்போ பதினாறாயிரம் ரூபா. அதில் என்னென்னு சொன்னால், நீங்கள் உங்கள் மோதிரத்தை வச்சிங்கன்னா அதில் ஃபோட்டோ ஸ்டாண்டில் முன்னாடி ஒரு பிரிசம் இருக்கும். அந்த பிரிசத்தின் வழியாக நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஒளியானது பிரிசத்தில் பட்டு கீழே ஒரு ஃபோட்டோ கேரியர், அதில் ஒரு படத்தை வச்சுட்டீங்க. அந்த படம் வந்து அந்த அந்த ரேஸ் இது வந்து டைரெக்டாக அந்த இது முக்கோணம் இதுக்கு வந்துடுதா பிரிசத்துக்கு, திரும்ப அது கீழே தானே போய் ஆகணும். அப்போது ஒரு பேப்பர், அதில் நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ கேரியரில் நீங்கள் ஒரு மோதிரத்தை வச்சா மோதிரத்தை நீங்கள் எந்த ஆங்கிளில் வேணாலும் வரையலாம். அதே தான் அவர்கள் சொன்னார்கள், நானோ பனானாவில் இந்த மெக்கானிசம் தான். அப்போது கையால் போட்டார்கள், இதை அவர்கள் கம்ப்யூட்டரில் போடுகிறார்கள், மேனுவலாக செய்தது. அது இதில் மிஷினரிஸ்னால வந்து போகுது. ஆக ஒரு பேப்பரில் பார்த்ததை இப்போ அந்த செல செல் என்ன ஞாபகம் வரல, அந்த ஷீட் சொல்கிறாங்கல்ல, செல்லோஃபான் ஷீட், அதோ something acrylic sheet, yes acrylic ஷீட்டில் அந்த இமேஜ் வந்துடுது. நீ பென்சிலில் வரைந்தது அதே same type of pencil sketch அது வரைந்து விடுகின்றது. ஆக ஃபோட்டோகிராமெட்ரி என்ற வேர்டு அதில் யூஸ் பண்ணுது. அது டொபாகிராஃபிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், ஏரோ ஃபோட்டோகிராஃபி ஏதோ சம்திங் போட்டிருப்பாங்க அதில், அந்த sketch master German machine Carl Zeiss company. ஆக பழசே தான் திரும்பி திரும்பி வருது. நானோ பனானா வந்து அவங்க போட்டிருந்தாங்க ஃபோட்டோகிராமெட்ரின்னு. அதை நான் எடுத்து இன்டர்நெட்டில் பார்க்கும்போது இதோட இது தான் அந்த மிஷினரிஸ் தான். அது அழகாக இருக்கும். நீங்கள் எந்த அதாவது அது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா எம்ப்ராய்டரி, ஸ்கின் பிரிண்டிங்கெல்லாம் அருமையாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் கவலைப்பட வேணாம். இலையை பறித்து அப்படியே வச்சிட்டிங்கன்னா இலையை அப்படியே எடுத்துக்கலாம். எந்த படமாக இருந்தாலும் சரி தான். நீங்கள் ஒரு சின்ன முருகர் சிலையை வச்சு எப்படி வேணாலும் நீங்கள் திருப்பி அதை ஸ்கெட்ச் எடுத்துடலாம். கீழே பேப்பரில் தெரிய போகுது, அந்த முருகரை நீங்கள் வரைய போகிறீங்க பென்சிலால், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே தானே அக்ரிலிக் ஷீட்டில் அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது, இதே தான். ஆக உங்களுக்கு எல்லா இதையும் அவர்கள் வந்து சொல்லிவிடுகின்றார்கள். அதனாலே அவர்கள் சிறு வயதிலிருந்தே அதை கற்றுக்கொள்ள முடிகின்றது. இரண்டாவது, அவர்கள் இந்த டீம் ஒர்க்கில் கில்லாடிகள். அதாவது அவர்களுடைய ஒரு பாலிசி என்னவென்றால், ஒரு நூறு பேர் ஒரு வேலைக்கு வந்தால் அந்த நூறு பேரையும் சேம் ஸ்டாண்டர்டில் கொண்டு போகணும். நூறு பேரும் அச்சடிச்சர் போல் ஒரு ரொபாட்டிக் டைப், நூறு பேரும் ஒரே மாதிரி வேலை செய்வாங்க, எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஆக இப்படி அதில் என்ன சொல்வார்கள் என்றால், அவர்கள் டிட்டர்மின்ட் அப்சர்வேஷன் என்ற அந்த புத்தகத்தில் போட்டிருப்பார்கள் ஆர்ட் பகுதியில். அதாவது எதையுமே ஒரு தீர்மான அப்சர்வேஷன் நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அப்சர்வ் பண்ணோம்னா உங்களுக்கு மீனிங் தெரியும். ஆக அதை அப்படி செய்வது, இப்படி பழகி பழகி அவர்கள் வந்ததனால் அவர்கள் வழித்தோன்றர்களும் அதே ஸ்டேஜில் வர்றாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது? The habit is transmitted through genes. So இவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்போ குளோனிங் மாதிரி வந்துடுது வர்ற சைல்டெல்லாம். அப்போ ஹேபிட் டிரான்ஸ்மிட் ஆகிறது உண்மை தானே? நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டா இந்தியாவில் இருக்கிற எலியும் ஒரு பாக்கு கொட்டை உடைக்கும், அமெரிக்காவில் இருக்கிற எலியும் ஒரு பாக்கு கொட்டை, ஜென்ரேஷனால் அந்த ஹேபிட் டிரான்ஸ்மிட் ஆகிடுது. தாய் சொல்லித்தான் ஒரு பெரிய எலி சின்ன எலிக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதனால தான் சரஸ்வதியை கடவுளாக வைத்தார்கள், பெண் தெய்வமாக வைத்தார்கள். இதுதான் ஆதி காலத்தில் நடந்தது. அதனால்தான் இன்னமும் நாம் அதை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆக அது ஒரு பெரிய ஒகேஷனல் ட்ரைனிங் புக் என்றே சொல்லிவிடலாம். அதை நீங்கள் ஜேவி நவலாக்கங்களை விசாரித்து இன்டர்நெட்டில் பார்த்தா தெரியும். அந்த மாதிரி அப்ளைட் ஆர்ட் புக்குன்னு போட்டால் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க, இருக்குது இல்லைன்னு. அதை நீங்கள் பார்த்து புரிஞ்சிக்கலாம். இன்று இன்டர்நெட்டில் ஏகப்பட்டது வந்து போச்சு, அதனால் ஈஸி. அதை விட இப்போ நீ சொன்ன மாதிரி நூறு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ டேபிள், ஆனால் பேசிக் ஒன்று தானே, செலவு இல்லாமல் போய்விடும் அல்லவா? எந்த செலவும் இல்லாமல் நாமளே சொல்லிக் கொடுத்தா இந்த காலத்தில் மணி ஏர்னிங் என்பது மிக சிரமம். அது ஒரு வகையில் சிலருக்கு சாதகம், சிலருக்கு பாதகமாக அமைந்து விடுகின்றது. செலவு என்பது பிச்சுக்கிட்டு போயிட்டே தான் இருக்குது. அதனால் நாம் கொஞ்சம் சிந்திக்கணும். ஆக ஒன்றரை வயதில் எங்கள் குழந்தைகளுக்கு இதனை நாங்கள் இந்த நிலைக்கு தள்ளப்படுவது எதிர்கால காம்படிட்டிவ் ஒரு மைண்ட் செட் இருப்பதனால் அது எங்களுக்கு தெரிந்தே செய்கின்றோம். பாவத்தை என்ன பண்ணுவது, குழந்தைகள் நல்லா இருக்கணுமே, அதனால் செய்ய வேண்டிய சூழல் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு அட்வான்ஸ்டு திங்கிங் ஃபியூச்சரை பற்றி. அப்போவே நான் சொ அப்போ என்ன ஆகுது, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னே அவங்க சொல்கிறாங்க இது அந்த பத்திரிகையில் வெளிவந்த போது. அப்போ எதிர்காலம் இப்படித்தான் இருக்குது என்று கணிக்கிறார்கள். அதன்படி குழந்தைகளை ஒரு கொண்டு போகிறார்கள். அதுக்கு வாய்ப்பும் அமைந்து விடுகின்றது. அதுக்கு தகுந்த உபகரணங்கள், அதுக்கு தகுந்த ஒரு பொருள் அமையும் பொழுது அது உன்னத நிலையை அடைகின்றது. ஆக இந்த டெ என்றைக்குமே ஒரு சார்ட்டை நாம் அதனால தான் அவங்க ஆங்கிளில் பார்க்கணும். Determined observation point number one. அடுத்தது ஒரு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் போல் நம்ம சார்ட்டை அனலைஸ் பண்ணும்போது தான் நமக்கு அதோட உண்மை விளங்கும். நமக்கு எந்த வியாதி வரும், எப்போ வரும், how we are going to relief from that, எந்த பீரியடில் அதுலேருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம். இதெல்லாம் நீங்கள் நல்லா நன்கு கணித்தால் மற்ற நீங்கள் எப்படி இப்போ எல்லா சார்ட்டையும் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி இதையும் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு தரவணஸ் வந்து பார்த்த உடனே டக் டக்குன்னு சொல்லக்கூடியது. அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள முடியும். ஆக இந்த டி சிக்ஸ் என்பது உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய வியாதியை பற்றி முன் அறிவிப்பாளனாக அமைகின்றது.
அதனை நாம் நன்கு தெளிவாக பொறுமையாக உட்கார்ந்து ஜோதிடத்தில் உள்ள அடிப்படை தேரைகளை மனதில் கொண்டு, அடுத்தது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது twenty six point key points twenty six தான் அந்த ஜாதகத்தில் முக்கிய புள்ளிகள், எல்லா ஜாதகத்திலும் பொதுவான புள்ளின்னு ஒரு வீடியோ போட்டது போன வாரம். அதை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபத்தாறு பாயிண்ட் இருக்கும். அதே தான் எல்லா சார்ட்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் ஒரு பலனை பார்ப்பதற்கு அது உங்களுக்கு உதவும். மிக எளிதாக நீங்கள் அந்த பலன் பார்க்கும் விதத்தை அறிந்து கொள்ளலாம். அதனை நீங்கள் பார்த்தால் புரியும். ஜாதகத்தில் பொதுவாக புள்ளிகள், எல்லா ஜாதகத்திலும் பொதுவான point, key point twenty six. அது இங்கிலீஷில் போட்டால் குழப்பம் வரும், அதனால் சரின்னு தமிழில் போட்டுது. புள்ளின்னா பாயிண்ட்டுன்னு போட்டு அந்த மாதிரி ஒரு ஆக்சுவலாக என்னென்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் நீச்சம் உச்சம் பகை அப்படின்னு இதெல்லாம் வச்சு தான் ஒரு அனலைஸ் பண்ணுறோம். சஷ்டாங்க நிலை ஆறு எட்டாக இருந்தால் எப்படி, ரெண்டு பன்னெண்டாக இருந்தால் எப்படி, அதெல்லாம் அதில் விளக்கமாக இருக்கும். அப்போ நீங்கள் கிரகத்தை எல்லா சார்ட்டையும் அனலைஸ் பண்ணலாம், அதன் பலனை நீங்கள் உணர முடியும். ஆக உங்களுக்கு இந்த டி சிக்ஸ் ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை நாம் எதிர்காலத்தில் நோய் இல்லாமல் வாழ ஒரு முன்னோடியாக இருந்து அதனை நமக்கு தெரிவித்து நம்மை நல்லபடியாக வழி அமைத்து வாழ வைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.